எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு வேறு வழி இல்லாமல் திருப்பி தாக்க வேண்டிய ஒரு சூழல் அந்த இடத்திலே ஏற்பட்டது. ஆனால் நாங்கள் தாக்குவதற்கு முன்னாலேயே அந்த ஊரை சேர்ந்த இளைஞர்களும் பெண்களும் சேட்டை துரைமுருகனை தாக்குவதற்கு தயாராகி பாய்ந்து அடிக்கச் சென்றார்கள். ட்விட்டரிலே பதிவு செய்கிறான், முகில் வீரப்பன் என்கிறவன் சாராயம் குடித்துவிட்டு போதையில் வந்து பெண்களை சீண்டி வம்புழுத்தான் என்று அப்பட்டமான குற்றச்சாட்டை என் மீது பதிவிட்டு பத்தாயிரம் எதுக்கு இவன் கொடுக்குறான், எதுக்கு நீங்க வாங்குறீங்க, அவனை எதுக்கு இந்த ஊருக்குள்ள விட்டீங்க, இவன் தான் திமுகவுக்கு சொம்பு தூக்கி என்றெல்லாம் தேசிய தலைவரை, மகத்தான மக்கள் தலைவரை, எழுச்சி தமிழரை தரைக்குறைவாக பேசியதனுடைய விளைவுதான் எங்களை பெரும் கோபம் கொள்ள செய்தது. ஆனால் வந்திருந்த ஊடகவியலாளர்களையும் அவன் மிரட்டுகிற தோணியில் எல்லாம் கேமராவை ஆஃப் பண்ணுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற என்று சொல்லி வந்திருக்கிற ஊடகவியலாளர்களுடைய அந்த பத்து லட்ச ரூபாயை இவர்கள் எதற்காக வாங்குகிறார்கள், ஏன் கொடுக்கிறார்கள், குடியாரர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்று பொறுப்பற்ற தன்மையில் ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி பேட்டி அளிப்பதும்,
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு எதுக்கு பத்து லட்சம்? அது யார் காசுல கொடுக்கப்படுது? யார் காசுல கொடுக்கப்படுது சொல்லுங்க. குடிக்காதவன் கொடுக்குற காசுல, வரி காசுல குடிச்சு செத்தவனுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
அதாவது அவன் என்ன சொல்றான்னா, முப்பத்தேழு பேர் சேர்த்துட்டாங்க, இன்னொரு முப்பது பேர் சேர்த்தா இந்த ஊருக்குள்ள நம்ம தெளிவா அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில் வடிவேல் அவர்கள் அதை காணொலி காட்சியாக எடுக்க முற்படுகிற போதுதான் வடிவேல் அவர்கள் தரைக்குறைவாக பேசிய சேட்டை துரைமுருகனை படமெடுக்க முயன்றிருக்கிறார். உடனடியாக சேட்டை துரைமுருகன் வடிவேலுவை கன்னத்தில் அறைந்து விடுகிறார். பதிவு எண் இல்லாத மகிழுந்து ஒரு கருப்பு கலர் இன்னோவா காரில் சுமார் ஆறு அடியாட்களை கொண்டு வந்திருக்கிறார். இவன் தமிழ்நாட்டின் பெரிய சாராய வியாபாரி, இந்த வீட்டில் விற்றவன் சிறிய சாராய வியாபாரி என்று முதலமைச்சரை மிக கீழ்த்தரமாக தரைக்குறைவாக பேசிக் கொண்டிருந்ததை நாங்கள் காதுகளால் கேட்டுக்கொண்டிருந்தோம்.
கூடிய ஒட்டுமொத்தமான அநீதிகளுக்குமான காரணம் இந்த ஒரு ஆள் தான். இவருடைய நிர்வாக சீர்கேடு தான் இந்த கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்துல வந்து அந்த ஊர் பேரும் பொருந்தது, கருணாபுரம், கருணாநிதி மகன், கள்ளக்குறிச்சி, சாராய வியாபாரி ஸ்டாலின்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற சமூக செயல்பாட்டாளர் திரு முகிலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். ஆஹ் கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக அங்க தங்கி இருக்கிறதா கேள்விப்பட்டோம். சமூக நல நாளைக்கு வந்து களப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே யாரும் செய்ய முடியாத மூன்று நாட்கள்ங்கிறது பெரிய விஷயம். ஆனா நேற்று ஒரு காணொலி வெளியே வந்தது, சாட்டை துரைமுருகனை நீங்க அடிப்பது போல ஒரு காட்சி வெளியா இருக்கிறது. எதற்காக அந்த தள்ளு முள்ளு? ஏன்னு கேட்டா, ஒரு சாவு வீட்டுக்கு போயிருக்கோம், ஒரு பெரும் தூரத்துல பங்கெடுக்க போயிருக்கும் போது இந்த மாதிரியான ஒரு அடிதடிங்கிறது, வன்முறைங்கிறது சரியா? என்ன நடந்தது?
சொல்ல முடியாத துயரங்களோடு, விவரிக்க முடியாத வார்த்தைகளோடு, கனத்த இதய வலியோடு கள்ளக்குறிச்சியில் இந்த மண்ணை பக்குவப்படுத்திய மாமனிதர்கள் மாண்டு போன வீடுகளில் அந்த மக்களின் கண்ணீரோடு உறவாடினோம். இரவு பகல் பாராமல் மூன்று நாட்களாக அந்த பிரேதங்களை எடுத்து அடக்கம் செய்வதில் உதவியும், அந்த பிரேதங்களை எடுத்து எரிக்கக்கூடிய ஒரு சூழலிலும் நாங்கள் இரவு முழுவதும் கண்விழித்து இறந்து போன அந்த தமிழர்களை நல்லடக்கம் செய்வதிலே மும்முனைப்பாக ஈடுபட்டு கொண்டிருந்தோம். ஒரு பக்கம் பசி, ஒரு பக்கம் தூக்கமின்மை, உடல் சோர்வு என்றெல்லாம் எம்மை வாட்டினாலும் கூட துக்கம் எங்களை ஒரு புறம் மிகவும் சோர்வாக்கியது என்றே சொல்லலாம். நீதிமன்ற வளாகம் இருக்கிற இருநூறு மீட்டருக்குள்ளேயே, காவல் நிலையம் அமைந்திருக்கிற இருநூறு மீட்டர் தொலைவுக்குள்ளேயே கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்வதற்கு பெரும் கயவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சிறிய கயவர்கள் தான் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் வீதி வீதியாக நாம் சென்று பார்த்த போது ஒவ்வொரு வீதிக்கும் ஐந்து பேர் ஆறு பேர் என்று மரணம். எப்படி காசியில் நாம் இந்த எரிக்கிற காட்சியை பார்ப்போமோ அதை போல இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே பார்க்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை நமக்கு வந்திருக்கிறது என்றால் மக்கள் இந்த அறியாமை இருளில் இருந்து இன்னும் அகற்றப்படவே இல்லை என்பதைத்தான் எடுத்து காட்டுகிறது. எத்தனை பெரியார்களும் எத்தனை புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கரும் இந்த மண்ணிலே தோன்றினாலும் கூட இன்னும் அறியாமை இருள் இந்த அடித்தட்டு மக்களிடம் சூழ்ந்து கொண்டு இருப்பதுதான் இவ்வளவு பெரிய இழப்பிற்கு காரணம் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். முதலில் காவல்துறை மிகப்பெரிய குற்றவாளியாக கருதப்பட வேண்டும். இருநூறு மீட்டருக்குள்ளாகவே நேற்று நான் சில சோதனைகளை மேற்கொண்டேன். காவல் நிலையத்திற்கு எதிர்த்தால் இருக்கிற நீர்த்தேக்க தொட்டிக்கு கீழேயே புதிதாக குடித்து போடப்பட்ட ஒரு பத்து மீட்டர் தொலைவிலேயே காவல் நிலையத்திற்கும் நான் எடுத்த சாராய பாக்கெட்டும் பத்து மீட்டர் தொலைவில் கிடக்கிற ஒரு அவலச்சூழல் அங்கே இருக்கிறது என்றால், இந்த காவல்துறை வெக்கங்கெட்ட காவல்துறையாக இதுவரை வேலை செய்திருக்கிறது. மானங்கெட்டவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள், துப்பு கெட்டவர்கள், துயரக்கெட்டவர்கள், மக்களை பற்றி சிந்தனை இல்லா மூடர்கள் தான் அந்த காவல் நிலையத்திலே இதுவரை பணி செய்திருக்கிறார்கள் என்றே தோன்றுகிறது. ஒருபுறம் அரசு இயந்திரம் தவறாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் அரசியல்வாதிகள் தவறாக அங்கே செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். யாரை நாம் குறை சொல்லி இந்த நேரத்தில் இந்த திசை திருப்பும் நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்பதற்காகத்தான் வீடு வீடாக சென்று வேதனையுற்ற மக்களோடு அந்த துன்பியல் நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டிருந்தோம். நேற்றைய தினம் கள்ளக்குறிச்சியில் நாங்கள் சில திறனாய்வுகளை மேற்கொண்டிருந்தோம். பிபி ராக்கர் சேனலுடைய நிர்வாகி மரியாதைக்குரிய தோழர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற வடிவேல் அவர்கள் சாராயம் விற்ற அந்த இடத்தை ஆய்வு செய்து அதை பற்றியான செய்திகளை விவரித்துக் கொண்டிருந்தார். பெற்றோர்களை இழந்து தவிக்கிற இரண்டு பையன்கள், ஒரு பெண் குழந்தை, தாயும் தந்தையும் இந்த குடிபோதைக்கு அடிமையாகி இறந்து போயிருக்கிறார்கள். அந்த தாய்க்கு உடல்நலம் சரியில்லாமல் குன்றி போயிருந்த நேரத்தில் மகளை விட்டு ஓமந்திரம் வாங்கி வர சொல்லி அந்த ஓமம் வாட்டர் தான் இருக்கிறது என்று கருதி கணவர் ஊற்றி வைத்த சாராயத்தை தெரியாமல் எடுத்து குடித்து அந்த தாயும் இறந்து போகிற ஒரு கொடுமையான நிகழ்வை அந்த குழந்தைகளிடத்திலே நான் கேட்டு உறவாடி கொண்டிருந்த நேரத்தில் இந்த சாட்டை என்கிற இந்த சேட்டை துரைமுருகன் வெளியிலே சாராயம் விற்ற இடத்திலே போய் ஏதோ பதிவு செய்து கொண்டிருந்தான். நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவரவர் அவரவர் வேலையை பார்க்கட்டும், நாம் நமது வேலையை பார்ப்போம் என்றுதான் நாங்கள் மக்கள் பணியாற்ற முனைந்திருந்த நேரத்தில் சேட்டை துரைமுருகன் அங்கே பல்வேறு தகவல்களை பற்றி பேசியிருக்கிறான். அப்பொழுது முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய படம் பொறித்த உங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கே என்கிற அந்த ஸ்டிக்கர் சாராயம் விற்றவருடைய வீட்டு கதவில் ஒட்டப்பட்டிருக்கிறது. அந்த கதவில் ஒட்டப்பட்டிருந்த அந்த படத்தை பார்த்து சேட்டை துரைமுருகன், இவன் தமிழ்நாட்டின் பெரிய சாராய வியாபாரி, இந்த வீட்டில் விற்றவன் சிறிய சாராய வியாபாரி என்று முதலமைச்சரை மிக கீழ்த்தரமாக தரைக்குறைவாக பேசிக் கொண்டிருந்ததை நாங்கள் காதுகளால் கேட்டுக்கொண்டிருந்தோம். அதற்கு பிறகு நான் குழந்தைகளிடம் பேசிவிட்டு ஏன் இப்படி பேசுகிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக வெளியிலே வருகிற போது சேட்டை துரைமுருகன் தன்னுடைய மகிழுந்துவில் பதிவு எண் இல்லாத மகிழுந்து ஒரு கருப்பு கலர் இன்னோவா காரில் சுமார் ஆறு அடியாட்களை கொண்டு வந்திருக்கிறார். அந்த இடத்தில் வடிவேலு அவர்கள் தரைக்குறவாக பேசிய சேட்டை துரைமுருகனை படமெடுக்க முயன்றிருக்கிறார். உடனடியாக சேட்டை துரைமுருகன் வடிவேலுவை கன்னத்தில் அறைந்து விடுகிறார். இதுவரை எத்தனை சாவுடா போயிருக்கு அப்படின்னு வந்திருந்தா அவனுடைய உதவியாளரிடத்துல கேட்க, அண்ணா முப்பத்தி ஏழு போயிருக்குண்ணா அப்படின்னு சொல்றான். உடனே இந்த சேட்டை துரைமுருகன் சொல்றான், இன்னும் ஒரு முப்பது பேர் சேர்த்தா நம்ம இந்த ஊருக்குள்ள நல்லா அரசியல் பண்ணிடலாம்டா, அது நடந்தா நல்லா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றத எங்கள் காதுகளால் நாங்கள் கேட்டோம்.
அவர் வந்து அந்த முப்பது சாவு பத்தாது, அதுக்கு மேல சத்தா தான் நம்ம அரசியல் பண்ணங்கள் இருந்த அந்த வார்த்தைகளை வடிவேல் பதிவு செய்ததாதான் பிரச்சனை வந்ததான்னு கேட்கிறேன்.
ஆமா, அதாவது அவன் என்ன சொல்றான்னா, முப்பத்தி ஏழு பேர் சேர்த்துட்டாங்க, இன்னொரு முப்பது பேர் சேர்த்தா இந்த ஊருக்குள்ள நம்ம தெளிவா அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில் வடிவேல் அவர்கள் அதை காணொலி காட்சியாக எடுக்க முற்படுகிற போதுதான் கைகலப்பு நிகழ்கிறது. நான் ஓடி சென்று எதற்காக அடிக்கிறீர்கள் என்று கேட்டேன். உன்னையும் தாண்டா அடிக்கணும், உன்னையும் தாண்டா வெளுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை அடிக்க கை ஓங்கினார். நாம் சுதாரித்துக் கொண்டோம், இவன் கலகம் செய்வதற்காக வந்திருக்கிறான், அங்கே அல்லலுகிற மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவதற்காக இந்த கூட்டம் வரவில்லை, இவர்கள் அயோக்கியர்கள் கூட்டங்களாக வந்திருக்கிறார்கள் என்று முடிவெடுத்த பிறகுதான் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு வேறு வழி இல்லாமல் திருப்பி தாக்க வேண்டிய ஒரு சூழல் அந்த இடத்திலே ஏற்பட்டது. ஆனால் நாங்கள் தாக்குவதற்கு முன்னாலேயே அந்த ஊரை சேர்ந்த இளைஞர்களும் பெண்களும் சேட்டை துரைமுருகனை தாக்குவதற்கு தயாராகி பாய்ந்து அடிக்கச் சென்றார்கள். அதிலே சில பத்திரிகையாளர்கள் கூட தடுத்து நிறுத்தினார்கள். அதை மீறி அந்த மக்கள் கோபப்பட்டு உடனடியாக நான் பொறுத்து கொள்ள முடியாமல் ஓங்கி அடிப்பதற்கான முயற்சியை நான் மேற்கொள்கிறேன். ஆத்திரத்தில் என்னை ஊர் மக்கள் பிடித்து, அண்ணா நீங்கள் தொடக்கூடாது, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று அந்த மக்கள் சொன்னார்கள். உடனடியாக அவனை அந்த காரிலே ஏற்றி சமூக ஊடகவியலாளர்கள், தோழர் இங்கே நிற்கக்கூடாது, நீங்கள் பேசுவது முறையல்ல, அது உங்களுக்கு அழகல்ல, உடனடியாக இங்கிருந்து நீங்கள் இடம்பெயர வேண்டும் என்று வந்திருந்த ஊடகவியலாளர்கள் சொன்னார்கள். ஆனால் வந்திருந்த ஊடகவியலாளர்களையும் அவன் மிரட்டுகிற தோணியில் எல்லாம் கேமராவை ஆஃப் பண்ணுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற என்று சொல்லி வந்திருக்கிற ஊடகவியலாளர்களுடைய ஒளி சாதனங்களை கூட அவன் அமர்த்தி வைக்க சொன்ன விளைவுதான் பிறகு பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கிறது. மீண்டும் என்னை திருப்பி அடிக்க பாய்கிறான். என்னை தற்காத்துக் கொள்வதற்காக நான் திருப்பி தாக்கியிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அவன் கலவரம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் காரிலே பதிவெண் இல்லாத அளவிற்கும் கருப்பு சட்டை அணிந்த ஒரு ஐந்தாறு குண்டர்களை அழைத்து கொண்டு வந்து இலவு வீட்டில் கலவரம் செய்வதற்காகவே அந்த கூட்டமாக அது தெரிந்து மக்கள் உணர்ந்ததற்கு பிறகு அந்த காரை மக்களே ஓங்கி ஓங்கி அடித்து நின்றால் வேறு மாதிரி ஆகிவிடும், வெளியேறிவிடு என்று மக்களே எச்சரித்தார்கள்.
அதற்கு பிறகு அவன் அங்கிருந்து அவசர அவசரமாக சுமார் நாலே முக்கால் மணி மாலை அளவில அந்த காரை எடுத்துக்கொண்டு போய் அவசர அவசரமாக வெளியே புறப்பட்டு செல்கிறான். அதற்கு பிறகு மக்களுடைய கோபம் தணியவில்லை. அந்த மக்களை நாங்கள் சமாதானப்படுத்தினோம். நாம் இந்த மக்களுக்கான களத்திலே நிற்கிறோம். அவர்கள் கலகம் செய்வதற்காக வந்தவர்கள், அவர்களை நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது. நாம் என்ன காரியத்தை செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை முடித்தாக வேண்டிய கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆகையால் மக்களை அமைதிப்படுத்த வேண்டும் என்று கருதிதான் நாங்கள் அங்கே குழுமியிருந்த மக்களை அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி மீண்டும் எங்களது களப்பணியை தொடங்கினோம். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்ததற்கு பிறகு அவனது ட்விட்டரிலே பதிவு செய்கிறான், முகில் வீரப்பன் என்கிறவன் சாராயம் குடித்துவிட்டு போதையில் வந்து பெண்களை சீண்டி வம்புழுத்தான் என்று அப்பட்டமான குற்றச்சாட்டை என் மீது பதிவிட்டு, உங்களை போன்ற தோழர்களுக்கு தெரியும், நான் தேநீர் குழம்பி கூட குடித்ததில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். நான் எப்படி சாராயத்தை குடிக்க முடியும்? என்னுடைய வளர்ப்பு மகத்தான உலகம் போற்றும் எழுச்சி தலைவர், மக்கள் தலைவர் பிரபாகரன் கரம் பிடித்து வன்னிக்காடுகளில் நடந்தவர்கள், சந்தனக்காடுகளில் எல்லை காத்த போர் மறவர் வீரப்பனாருடைய தடலறிந்து நிழல்பட்டு ஓய்வெடுத்தவர்கள். நாங்கள் எப்படி சாராயம் இவர்களைப் போல வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆனால் நீ நீலாங்கரையிலிருந்து பாண்டிச்சேரி போய் விதவிதமான சரக்குகளை குடிக்கிற அருவருப்பாளர்களா நாங்கள்? நாங்கள் உண்மையான பிரபாகரன் பிள்ளைகள், நாங்கள் வீரப்பனாருடைய வளர்ப்பு பிள்ளைகள். எங்களை அந்த மாபெரும் தலைவர்கள் அப்படித்தான் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். அங்கே வீழ்ந்து கிடக்கிற மக்கள் அனைவரும் அன்றாடங்காய்ச்சி தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்கள். அந்த மக்களிடத்திலே போய் சாதிய வன்மத்தை கக்குகிற அளவிற்கு இன்னும் ஒரு முப்பது பிணங்கள் இந்த சேரியிலே விழுந்தால் நாம் எளிதாக அரசியல் செய்து விடலாம் என்கிற ஒரு மோசமான எண்ணத்தில் அரசியல் காய் நகர்த்திருக்கிற இது போன்ற அற்பர்களை எல்லாம் மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். முதலில் சீமான் இதுவரை ஏன் அந்த நிகழ்ச்சிக்கு செல்லவில்லை, அது போன்ற துக்க நிகழ்வுகளுக்கு ஏன் செல்லவில்லை என்றால்,
சீமான் தரப்பு என்ன சொல்றாங்கனாக்க, பத்து லட்சம் ரூபாய் ஏன் அறிவிக்க வேண்டும், அவர்கள் என்ன தியாகிகளா என்று கேட்கிறார் இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அந்த நபர் சொல்லுகிறார், பத்து லட்சம் ரூபாய் பணத்தை எதற்காக அறிவிக்கிறீர்கள், அவர்கள் என்ன போர்க்களத்திலே மடிந்து போனவர்களா என்று கேட்கிறார்.
ஆமா, அவர் கேட்டிருக்காரு.
தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக. அந்த பத்து லட்சம் ரூபாயை இவர்கள் எதற்காக வாங்குகிறார்கள், ஏன் கொடுக்கிறார்கள், குடியாரர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்று பொறுப்பற்ற தன்மையில் ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி பேட்டியளிப்பதும், அதற்கு பிறகு அடியாட்களை கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பி வேவு வாக்க வைப்பதும் எந்த முறையில் அணுகுமுறை? இது அரசியல் பாடமா? இவர்கள் பிரபாகரனிடத்திலே பாடம் கற்றவர்களா?
ஈழத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இறுதி யுத்தத்தில் கொத்து கொத்தாக தமிழினம் செத்து கொண்டிருந்த போது இவர்கள் குடித்துவிட்டு கும்மாளம் போட்டவர்கள் தான் நம்மை பார்த்து குடிகாரர்கள் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் சொல்லுகிறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மகத்தான மாபெரும் மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் களத்திலே இரண்டு நாட்களாக உண்ணவும் முடியாமல் உறங்கவும் முடியாமல் அந்த மக்களுடைய உயிர் வலியை அறிந்து கதறி துடிக்கிற காட்சிகளுக்கு பின்னால் நான் கைகோர்த்து நடந்து சென்ற போது அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் செல்லுகிற இடமெல்லாம் கண்ணீர் விட்டு கதறியதை என் கண்களால் பார்க்க முடிந்தது. ஒரு அப்பழுக்கற்ற தலைவன் அந்த களத்திலே இரண்டு நாட்களாக நின்று கொண்டு அன்றாடங்காட்சி மக்களிடத்திலே போய் அறிவுரை கூறி அந்த மக்களுக்கு வேண்டிய நிதியை தர வேண்டும், கட்சியிலே நிதி இல்லை என்றாலும் கொடுப்பவர்களிடம் வாங்கி பத்தாயிரம் பத்தாயிரம் என்று அனைத்து குடும்பத்திற்கும் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் saattai duraimurugan போன்றவர்கள் எல்லாம் பத்தாயிரம் எதுக்கு இவன் கொடுக்குறான், எதுக்கு நீங்க வாங்குறீங்க, அவனை எதுக்கு இந்த ஊருக்குள்ள விட்டீங்க, இவன் தான் திமுகவுக்கு சொம்பு தூக்கி என்றெல்லாம் தேசிய தலைவரை, மகத்தான மக்கள் தலைவரை, எழுச்சி தமிழரை தரைக்குறைவாக பேசியதனுடைய விளைவுதான் எங்களை பெரும் கோபம் கொள்ள செய்தது என்றே சொல்லலாம். அதோடு மட்டுமல்ல, அவன் அரசியல் செய்வதற்கு பிணங்களின் மீதா செய்ய வேண்டும் என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். இது போன்ற தற்குறிகளை தமிழ்நாட்டிலிருந்தே அப்புறப்படுத்தப்பட வேண்டும் மட்டுமல்ல, தமிழர்களிடத்திலே அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. அங்கே நிகழ்ந்த நிகழ்வுகளில் இன்னும் மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது, இன்னும் பிணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. மூன்று நாட்களை தாண்டி எங்களால் நிற்க முடியவில்லை. காரணம், உடல் சோர்வுகள், உள்ள சோர்வுகள், அந்த மக்களுடைய அழுகைகளை நாங்கள் பார்த்து பார்த்து கதறி கதறி துடித்து கண்ணீர் வற்றியதற்கு பிறகுதான் நாங்கள் அங்கே இருந்து களத்திலிருந்து கிளம்புகிறோம். இரவு ஒன்னே முக்கால் மணி வரை மக்களோடு இருந்தோம். இன்னும் பிணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. பதினாறு பிணங்கள் பிணவரையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. சேலத்திலே ஒன்பது பிணங்கள் இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய எஸ்பி அவர்கள் கையெழுத்து இட்டதற்கு பிறகுதான் பணத்தை நாங்கள் தர முடியும் என்று சேலம் மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. உடனடியாக நமது தோழர்களை அங்கே அனுப்பி வைத்து அங்கே நடக்கிற அணுகுமுறைகள் என்ன, உடனடியாக எஸ்பிக்கு தொடர்பு கொண்டு பேசினோம். நாங்கள் விரைவாக அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் என்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய புதிய எஸ்பி அவர்கள் அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அங்கிருந்து கிளம்ப தயாரானோம். இன்னும் இருபத்தி ஆறு பிணங்கள் அனைத்து மருத்துவமனைகளிலும் கிடப்பிலே இருக்கிறது. இதைவிட வேடிக்கை என்னவென்றால், ஒருவர் ரமேஷ் என்பவர், அவர் யாரென்றே தெரியாமல் செத்து கிடக்கிறார். அவர் சாராயம் குடித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் மருத்துவமனை நிர்வாகம் சாராயம் குடிக்காமல் இறந்து போனார், இவருடைய உற்றார் உறவினர்கள் யாரென்றே எங்களுக்கு தெரியவில்லை என்றார்கள். ஆனால் உற்றார் உறவினர்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்திலே வந்து மனு தா மனு கொடுத்து விட்டு எங்களுடைய பிணம்தான், அவர் சாராயம் குடித்து தான் இறந்தார் என்கிற ஒரு சூழலை இங்கே சொல்லுகிற போது கூட புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகள் மறுத்து இந்த வருகிற பத்து லட்சத்தையும் தடுப்பதற்கான வேலைகளை காவல்துறை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். அதோடு மட்டுமல்ல, நேற்று காலை பதினொன்னு இருபது மணிக்கு அந்த ஊரில் ஒரு தாயார், சுமார் நாற்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க தாயார், வியாழக்கிழமையே மது அருந்திருக்கிறார். யாரிடமும் சொல்லாமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடந்ததை நாங்கள் வீடு வீடாக சென்று களமாடி வந்த நேரத்தில் கூனி குறுகி கிடந்த அந்த தாயாரை உடனடியாக உள்ளே நுழைந்து தூக்கி வெளியிலே கொண்டு வந்தேன். எல்லோரும் பார்த்தார்கள், என்னவென்று கேட்டார்கள். இந்த தாய்க்கு உடல்நலம் சரியே இல்லை, பேச திராணி இல்லாமல் கிடக்கிறார்கள், சாராயம் குடித்ததாக சொன்னார்கள். உடனடியாக அங்கே இருந்த மருத்துவ நிர்வாகத்திற்கு தொடர்பு கொண்டு செவிலியர்கள் உடனடியாக வரவைக்க வரவழைக்கப்பட்டு அந்த தாயை உடனடியாக கள்ளக்குறிச்சி அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுகிற ஏற்பாட்டை நாங்கள் மேற்கொண்டோம். கூடவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த மண்ணின் போராளிகள் அனைவரும் உறுதுணையாக இருந்து அந்த தாயை காப்பாற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். இதை எழுச்சி தமிழர் அவர்களின் பார்வைக்கு கொண்டு சென்றோம். அவரும் வீடு வீடாக சென்று இது போன்ற சோதனைகளை செய்யுங்கள், ஏன் என்றால் யாரும் சொல்லுவதற்கு தயங்கி கொண்டிருக்கிற மக்களை கூட நாம் உள்ளே நுழைந்து தூக்குவதை தவிர இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு வேற வழி இல்லை என்று சொன்னதற்கு பிறகு ஒவ்வொரு வீடாக செவிலியர்களை வைத்துக் கொண்டு நுழைந்து அங்கே இருக்கிற சாராயம் குடித்தவர்கள் எஞ்சியவர்கள் எத்தனை பேர் என்கிற கணக்கை பார்க்கிற போது ஆறு பேர் அந்த கிராமத்தில் ஆங்காங்கே சுருண்டு படுத்து கிடந்தார்கள். ஒவ்வொருத்தரையும் தூக்கி மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்து கொண்டிருந்த நேரத்தில் தான் இந்த saattai duraimurugan அங்கே வந்து சேட்டையை காட்டினான் என்பதை நாங்கள் நிதர்சனமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதாவது ஒரு துர்பாக்கியமான துயர சம்பவம். இந்த துயர சம்பவத்துக்கிடையே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி போன்றவர்கள் அங்க வந்து அரசு செய்கிறார்கள். இன்னும் பிணம் விழுந்தால் பரவாயில்லை என்று சொல்ற அளவுக்கு ஒரு பிணவெறி அரசு செய்திருப்பார் என்பது நீங்க சொல்ல கேட்க முடிகிறது. களத்தில் தள்ளுமுள்ளு நடந்திருக்கிறது. நீங்க சொன்ன கடுமையான விமர்சனங்களையும் களத்தில் நடந்ததையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழலை அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.